என்ன பண்ணுவாங்க? குடிசை தொழிலா தீப்பெட்டி தயாரிக்கின்ற அவ்வளவு லட்சக்கணக்கான குடும்பங்கள் இருக்கு, லட்சக்கணக்கான தொழிலாளர்கள். அவங்க வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், வாழ்வாதாரம் முடிஞ்சு போச்சு. இந்தியாவில் 85 விழுக்காடு தீப்பெட்டிகள் இங்கிருந்து தான் தயார் செய்யப்படுகிறது. அதே போன்று கொஞ்சம் அந்த பக்கம் போனீங்கன்னா சிவகாசி, சிவகாசியில 90 விழுக்காடு பட்டாசுகள் இந்தியாவில் தயாரிக்கின்ற பட்டாசுகள் சிவகாசியில தயாரிக்கிறது. பட்டாசுகள் என்ன 28% வரி GST. Coimbatore போனீங்கன்னா அங்க மின் மோட்டார், விவசாயிகள் பயன்படுத்துகின்ற மோட்டார், அந்த மோட்டாரோட உதிரி பாகங்கள் 3 வகையா பிரிச்சுட்டாங்க. அதுல காப்பர்ல செய்யற உதிரி பாகங்கள் பாத்தீங்கன்னா 28%. கிரைண்டர், கோயம்புத்தூர்ல தயாரிக்கிற கிரைண்டர் அது பாத்தீங்கன்னா 18%. இதனால தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இந்த GSTனால. ஆனா அதை பத்தி எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதாவது ஒண்ணு புரியுமா, ஒண்ணு தெரியுமா? இல்ல. இப்ப என்ன செய்வாங்கன்னா, தீப்பெட்டி பாதிப்பா, தீப்பெட்டி தயார் செய்யறவங்க எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு இவ்வளவு டப்பு கொடுங்க நாங்க பேசுறோம் சொல்லுவோம். இல்ல பட்டாசு தயாரிக்கிறீங்க எல்லா நிறுவனங்களும் சேர்ந்து காசு கொடுங்க, லஞ்சம் கொடுங்க, நான் உங்களுக்கு சார்பா நான் பேசுவேன். இதான் நடக்குது. ஆனா எவ்வளவு தொழிலாளர், லட்சக்கணக்கான தொழிலாளர் பாதிப்பு, அதை பத்தி இவங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. காசு சம்பாதிக்கணும், லஞ்சம், காசு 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 கொள்ளடிச்சு என்னதான் அப்படி பண்ண போறாங்க. நாங்க இன்னைக்கு ஆட்சியில இருந்திருந்தோம்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு தனித்துவம் இருக்கு. திண்டுக்கல் பூட்டு, இது போன்ற பட்டாசு, தீப்பெட்டி, இதெல்லாம் தமிழ்நாட்டில் தயாரிக்கின்ற பொருள்கள். இதற்கு எப்படியாவது GST சண்டை போட்டு அழுத்தம் கொடுத்து குறைச்சிருப்போம். ஏன்னா இது பாதிப்பு தமிழ்நாட்டுக்கு, இங்க இருக்கிற தொழிலாளருக்கு பாதிப்பு வரும். எப்படியாவது சண்டை போடுவோம், ஸ்டேட் GST மேல சண்டை போடுவோம். ஆனா இப்போ எடப்பாடி பழனிசாமி சண்டை போடுவாரா? போடுவாரா? அங்க மோடி அவர்களை பார்த்து, ஐயா பார்த்து கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க ஐயா. என்ன பார்த்து பண்ணணும்? அவர் கேஸ், அவர் பிரச்சனை. உங்களை பத்தி கவலை இல்லை, தமிழ்நாட்டை பத்தி கவலை இல்லை, இவரை பத்தி தான். அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு இருண்ட காலம், பிளாக் பீரியட் ஃபார் தமிழ்நாடு, கருப்பு காலம், கருப்பு ஆண்டுகள் இன்னைக்கு இருக்குது. எவ்வளவு சீக்கிரம் விடிவு காலம் நமக்கு வருதோ அவ்வளவு சீக்கிரம் நமக்கு நல்லது அது. அதனால நம்முடைய எல்லா வளங்களும் நம்ம இழந்துட்டு இருக்கோம், எல்லா உரிமைகளும் நம்ம இழந்துட்டு இருக்கிறோம். நம்ம இனி நம்ம இழக்க கூடாது.
தாமிரபரணி நம்முடைய வரம், இயற்கை கொடுத்த அந்த வரம் அது. தாமிரபரணியால கிட்டத்தட்ட 90,000 ஏக்கர் இன்னைக்கு பாசனம் செய்யப்படுகிறது. எங்க கிட்ட ஆட்சி இருந்ததுன்னா கூடுதலாக 50,000 ஏக்கர் கூடுதலாக எங்களால் பாசனம் செய்ய முடியும். 11 கால்வாய்கள் இருக்கு தாமிரபரணியில. 280 கிலோமீட்டர் நீளத்துக்கு அந்த கால்வாய்கள் இருக்கிறது. இது 450 கிலோமீட்டருக்கு விரிவுபடுத்த வேண்டும் கால்வாய்கள். அது மட்டுமில்ல, தாமிரபரணி, நம்பியாறு, கருமேனியாறு இந்த 3 ஆற்றையும் இணைக்கின்ற திட்டம் நீண்ட காலம் கோரிக்கை. இதுக்கு திமுக ஆட்சியில அறிவிச்சாங்க, பணம் ஏதோ கொஞ்சம் கொடுத்தாங்க, ஒண்ணுமே வேலை நடக்கல. திட்டம் நிறைவேறிச்சுன்னா நாங்குநேரி பகுதி, திசையன் விளை பகுதி, ராதாபுரம் பகுதி, சாத்தான்குளம், இங்க இதெல்லாம் செழுமையாக மாத்தலாம், பசுமையாக மாத்தலாம். குடிநீர் பிரச்சனை மட்டும் இல்ல, விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம் அந்த பகுதியெல்லாம். நான் சொல்றது 13 TMC தண்ணி கடல்ல போயிட்டு இருக்கு. இதை இந்த பக்கம் திருப்பி விடணும், இணைக்கணும். இதெல்லாம் எவ்வளவு திட்டங்கள், நீர் பாசன திட்டங்கள் நிலுவையில இருக்கு. 20 திட்டங்கள் இருக்கு. தொடர்ந்து நான் பல முறை நான் சொல்லிட்டு இருக்கேன், இந்த திட்டங்கள் எல்லாம் 40,000 கோடி தான் செலவாகும். ஆனா இவங்க அதை செய்ய போறது கிடையாது. ஏன்னா அதுக்கு அந்த நீர் மேலாண்மை பத்தி உங்களுக்கு தெரியாது. நீர் மேலாண்மையுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியல. நீருடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியல. சண்டை போடுறோம் நம்ம கேரளா, நமக்கு சண்டை எதுக்கு? நீர். கர்நாடகா நமக்கும் கிட்டத்தட்ட உள்நாட்டு போர் நடக்கு, நமக்கும் கர்நாடகா எதுக்கு? தண்ணி, குடிநீர். ஆந்திராவுக்கு நமக்கு சண்டை, குடிநீர். உள்ள இருக்கிற எல்லா மாநிலத்துக்குள்ள சண்டை. கர்நாடகாவும் ஆந்திரா சண்டை, குடிநீர். குஜராத்துக்கு மத்திய பிரதேசம் சண்டை, குடிநீர். மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரம் சண்டை, குடிநீர். இந்தியா பங்களாதேஷ்.